Hi viewers, welcomes to Waheeda's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் யாராவது வஹீதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ரோட் சைட் காளான் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நான் 2 கப் அளவுக்கு முட்டைக்கோஸை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அது 400 கிராம் இருக்கும். அதுக்கு 1/4 கப் அளவுக்கு வெங்காயம், 1 கப் அளவுக்கு மைதா, 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. மைதா முட்டைக்கோஸுக்கு பாதி அளவு, அதாவது 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பை இது கூட சேர்த்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கெட்டியாக பிணைஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிட்டா நம்ம பொரிக்கிறப்போ எண்ணெய் குடிச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு அதை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம முட்டைக்கோஸ் சேர்க்குறனால அது சீக்கிரமே தண்ணி விட்டுரும். அதனால் நம்ம பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை பிசைஞ்சு இது போல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெயை ஊற்றி அதை கொஞ்சம் கொஞ்சமாக வடை மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு அதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அது பொரிஞ்சு வர்றதுக்கு மேக்ஸிமம் 3 மினிட்ஸ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அதை வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இதே போலவே மீதம் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பொரித்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு இதுக்கான கிரேவியை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் பொடியாக நறுக்குன ஒரு 2 வெங்காயத்தை சேர்த்து அது நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் அதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்காக ஒரு 4 தக்காளி பழங்களை அரைச்சி இது கூட சேர்த்துருக்கிறேன். இதோடைய புளிப்பும் இது கூடவே மேட்ச் ஆயிரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் லெமன் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கிரேவி நல்லாவே தயாராகிக்கிட்டு இருக்குது. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது நம்மளுக்கு நல்லா கொல கொலன்னு கிடைக்கணும். அதுக்காக 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைகளையும் அது மேலே தூவி நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய முட்டைக்கோஸை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்திருப்போம் கடையில் செய்கிற காளான் கிரேவி எல்லாமே காளானில் தான் செய்கிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த முட்டைக்கோஸில் தான் செய்கிறாங்க. கண்டிப்பாக அதே அளவு டேஸ்ட்டில் இருக்கும், கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நம்மளோட சூப்பரான ஒரு ரோட் சைட் காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே சுட சுட ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது மேலே வெங்காயம், கொத்தமல்லி, இன்னும் பொரித்து வச்ச கானையும் அது மேலே தூவி அப்படியே சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சட்டுன்னு உடனே காலியாயிரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்களோட இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.